ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் தீபாவளி எப்படி போச்சு? நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டெல்லாம் நாங்கள் மச்சரன்னு பார்க்கும்போது அங்கங்கே வெடி சவுண்டும் அழகாக வான வேடிக்கைலாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ரொம்பவே பார்க்க ஒரு நல்லா இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப நேரமாக மச்சரன்னு பார்த்துக்கிட்டே தான் நின்னோம். மறுநாள் காலையில் வந்து வெளியில் போகலான்னு கிளம்புனோம். கிளம்பும்போது பார்த்தா வெளியில் போயிட்டுருக்கும்போது வண்டி பஞ்சர் ஆகிட்டு அவங்க வண்டி பஞ்சர் ஓட்டிட்டு உனக்கு ஆட்டோ அனுப்புகிறேன்னு போயிட்டாங்க. காலையில் மீன் வந்துச்சு. மறுநாள் காலையில் மீன் வாங்கி கழுவியாச்சு. கழுவி வந்து துப்புவாழை மீனும் மத்தி மீனும் தான் வந்துச்சு. அதை வாங்கி கொஞ்சமாக மசாலா போட்டு வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்கு. இது புளி ஊற வச்சுருக்கேன் மீன் குழம்புக்கு. நாட்டு உள்ளி, தக்காளி, மிளகா, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் மீன் குழம்பு வைக்கிறதுக்காக. மீனுக்கு குழம்புக்காக வந்து நான் வெலை மீன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4-5 சாலை மீன் எடுத்து வச்சுருக்கேன் குழம்புக்கு. குழம்ப தாளித்து போட்டால் வேலை முடிஞ்சிடும். வாங்க பார்ப்போம். மீன் குழம்புக்கு வந்து நான் எண்ணெயை சூடானோன்னே இந்த நல்லெண்ணெய் தான் ஊற்றுவேன். எனக்கு நல்லெண்ணெய் இல்லை, அதனால் ஆயில் ஊற்றிருக்கேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருக விடாமல் டக்குன்னு வந்து நாட்டு உள்ளி அள்ளி அதில் போட்டுக்கணும். இல்லைன்னா வெந்தயம் கரிஞ்சிடும், வேறு ஒன்றும் இல்லை. பொன்னிறமாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். மிளகாவும் அதில் போட்டுட்டேன். போட்டு கருவேப்பிலை ஒரு குச்சி போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும். வதக்கி எடுத்துட்டு தக்காளி அதில் சேர்த்து விட வேண்டியதுதான். சிலவங்க முருங்கைக்காய் போடுவாங்க. நானும் சில நேரம் வந்து மத்தி மீன் குழம்பு வச்சா முருங்கைக்காய் போடுவேன், டேஸ்ட்டாக இருக்கும். இது வெலை மீன் குழம்பு தானே, அதனால் நான் வந்து போடலை. குழம்பு தாளிச்சாச்சு. மசாலா ஊற்றிட்டேன். மசாலாவுக்கு வந்து நான் தேங்காய், மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, ஜீரக பொடி எல்லாம் சேர்த்துருக்கேன். தேங்காவோடய அரைச்சி எடுத்துட்டேன். மிக்சியிலேருந்து ஜாரில் அரைச்சி எடுத்துட்டேன். மொத்தமாக மசாலாவும் தேங்காயும் ஒன்றாவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி அதில் ஊற்றிட்டேன். அப்புறமா புளி ஊற்றணும். புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதை அதில் நல்லா ஊற்றி பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுற வேண்டியதான். உப்பு அதில் சேர்த்துட்டேன். நல்லா கொதிச்சு வரட்டும். மீனை அதில் சேர்த்துருவோம். கொதிச்சு வந்த பிறகு மீனை அதில் போட்டுட்டேன். நல்லா கொதிக்கட்டுண்டு. அந்த பக்கம் மீன் பொரிச்சிட்ருக்கேன். துப்பால மீன் போட்டிருக்கேன் அடுப்பில். அதை பொரித்து எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். குழம்பு நல்லா கொதித்து வந்துடட்டும். மீன் வந்தோடனே அதையும் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி இறக்கி வச்சிட வேண்டியதான்.
துப்பு வாழை மீன். ஆனால் சாப்பிடறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், முள்ளெல்லாம் நிறைய இருக்கும், பார்த்து தான் சாப்பிட்ணும். மீன் வந்து குழம்பு ரெடி ஆகிட்டு கருவேப்பிலையில் போட்டேன். மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு மீனையும் பொரித்து எடுத்தால் வேலை முடிஞ்சிடும். பாத்திரம் நிறைய கிடந்துச்சுங்க, அதையும் கழுவி எடுத்து வச்சுட்டேன். பாத்திரத்தெலாம் கழுவி எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா செல்ஃபெல்லாம் துடைக்கணும் இன்றைக்கி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.